வேதத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒன்னாவது அதிகாரம். இந்த நாள் குருத்தோலை ஞாயிறாக இருக்கிறபடினா இதிலிருந்து ஒரு சில வசனங்களை நான் உங்களோடு கூட பேசும்படி விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒன்னாவது அதிகாரம், அதில் ரெண்டு ஒன்று ரெண்டு மூன்று மூன்று வசனங்களை ஒருவர் படிங்க. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒன்னாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்றாவது வசனத்தை படிங்க.
அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து
அவர்கள் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து
ஒலிவமலைக்கு அருகான பெத்பகே வந்தபோது
அவர் ஒலிவமலைக்கு அருகான பெத்பகே வந்தபோது
இயேசுவானவர் சீஷரில் இரண்டு பேரை நோக்கி
இயேசுவானவர் சீசரில் ரெண்டு பேரை நோக்கி
உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள்,
உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்திற்கு போங்கள்.
போன உடனே அங்கே ஒரு கழுதையும் அதனோட ஒரு குட்டியையும் கட்டியிருக்க காண்பீர்கள்.
போன உடனே அங்கே ஒரு கழுதையும் அதனோட ஒரு குட்டியையும் கட்டியிருக்க காண்பீர்கள்.
அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள்.
அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள்.
ஒருவன் உங்களுக்கு ஏதாகிலும் சொன்னால்
ஒருவன் உங்களுக்கு ஏதாகிலும் சொன்னால்
இவைகள் ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள்.
இவைகள் ஆண்டவருக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள்.
உடனே அவைகளை அனுப்பிவிடுவான் என்று சொல்லி
உடனே அவைகளை அனுப்பி விடுவார் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார்.
அவர்களை அனுப்பினார்.
எல்லாரும் ஆண்டவர்கள் சமூகத்தில் சொல்லுங்கள் ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து ஒரு வசனத்தை வாசிக்க போகிறோம். ரெண்டாவது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிக்க போகிறோம். எல்லாரும் சேர்ந்து எடுங்க, பைபிளத்தை எடுத்துக்கொள்ளுங்க. எல்லாரும் சேர்ந்து வாசிப்போம். உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்திற்கு போங்கள்.
உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள்.
போன உடனே அங்கே ஒரு கழுதையும் அதனோடு கூட ஒரு குட்டியையும் கட்டி இருக்க காண்பீர்கள்.
போன உடனே அங்கே ஒரு கழுதையும் அதனுடைய ஒரு குட்டியையும் கட்டியிருக்க காண்பீர்கள்.
அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள்.
அவைகளை அவிழ்த்து என்னிடத்தில் கொண்டு வாருங்கள்.
எல்லாரும் சொல்லுங்கள் ஹல்லேலூயா. இன்னைக்கு குருத்தோலை ஞாயிறு. எல்லா இடங்களிலும் இந்த குருத்தோலை ஞாயிறு கிறிஸ்தவர்கள் ஆசரிப்பார்கள். நேற்றைக்கு இரவு நாங்கள் காரில் போயிட்டு இருக்கும்போது, இங்கிருந்து போகும்போது, இங்கிருந்து நான் போன இடம் வரையிலும் எங்கே பார்த்தாலும் ராத்திரி வாலிப பிள்ளைகள் அந்த குருத்தோலையை ரோடெல்லாம் அலங்கரித்து கொண்டிருந்தார்கள். அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷமா இருக்கும். இங்கிருந்து ஏறத்தாழ நம்ம ஏரியாவிலிருந்து போகும்போது அழகம்பாறையிலிருந்து அப்படி அந்த குருத்தோலை அதை கட்டி அலங்கரித்துட்டு இருந்தாங்க. அதை தாண்டி நான் போகும்போது அடுத்த பக்கம் அந்த மாங்குழி அங்கே குருத்தோலை கட்டி அலங்கரித்து அப்படியே மண்டை மார்க்கெட் தாண்டி பல இடங்களில் அலங்கரித்து கொண்டிருந்தார்கள். இது ஒவ்வொரு ஆண்டுகளும் குருத்தோலை ஞாயிற்றுக்கிழமை என்பது அது நமக்கு தெரியும். என்னன்னா, ஆண்டவராகிய இயேசு கல்வாரி சிலுவையிலே மரிப்பதற்கு முன்பு எருசலேமுக்கு ஆண்டவர் எத்தனையோ முறை போனார். ஆண்டவர் எத்தனையோ முறை எருசலேமுக்கு போயிருக்கிறார், வந்திருக்கிறார், அங்க பல காரியங்களை செய்தார். ஆனால் அவர் மரிப்பதற்கு முன்பு வசனம் சொல்லுது, அவர் எருசலேமுக்கு சமீபமாய் சேர்ந்து ஒரு முறை ஆண்டவராக இயேசு எருசலேமுக்கு போகிற நேரம், பல முறை போயிருந்தாலும் இந்த முறை போகும்போது ஆண்டவருக்கு ஒரு திட்டம் தெரியும், ஆண்டவருக்கு ஒரு நோக்கம் தெரியும். என்னன்னா, இந்த முறை நான் போவது பிதாவின் சித்தம் இனி நிறைவேற்றும்படியாக. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. அது வரையில் அவர் பிதாவின் சித்தத்தை தான் செய்தார். ஆனா இந்த இடம் ஒரு கடினமான ஒரு இடம். நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. அவர் சிலுவையிலே அடிக்கப்பட்டு மரிப்பதற்கு முன்பாய், ஆண்டவராகிய இயேசு சிலுவையிலே அடிக்கப்பட்டு மரணத்தை சந்திப்பதற்கு முன்பாய் அவர் எருசலேம் வீதிகளிலே கழுதை குட்டியின் மீது, கழுதையின் மீது அவர் பவனியாய் வர வேண்டிய ஒன்று ஒரு ஒரு காரியத்தை பிதாவாகிய தேவன் முன்குறித்திருந்தார். நன்றாய் இந்த வசனத்தை நீங்க கவனித்துக் கொள்ளணும்.
இயேசு அநேக காலங்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்தார், பிதாவுடைய ஊழியத்தை நிறைவேற்றினார். அன்றைக்கு அவர் செய்த ஊழியங்கள் வித்தியாசமாயிருந்து எப்படின்னா அற்புதம் செய்தார், அதிசயத்தை செய்தார். அநேக இடங்களிலே அநேகர் நெருக்கினாலும் ஆண்டவர் அவரை நடத்தி வந்தார். ஆனா இயேசுடைய இந்த இடம், அந்த எருசலேமிலே ஆண்டவர் பவனி போகும்படி வருகிறார் பாருங்க. அதற்கு பிறகுதான் அவருடைய ஊழியம் ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையை சந்தித்தது. சத்தமா சொல்ல ஹல்லேலூயா. இது போலதான் நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, தெய்வத்தை ஆராதிக்கிற தேவ ஜனமே, ஒரு ஆவிக்குரிய மனுஷனுக்கு வாழ்க்கையில கர்த்தர் சில திட்டங்களை வைத்திருக்கிறார், ஆண்டவர் சில ஆலோசனைகளை வைத்திருக்கிறார். ஆரம்ப காலம் நமக்கு லகுவா இருக்கும். எத்தனை பேர் நம்ம சொல்லுங்க இல்லையா, ஆரம்பத்துல எல்லாம் என் பிள்ளைக்காக ஜெபம் பண்ணின உடனே ஆண்டவர் அற்புதம் செய்தார். ஆரம்பத்துல எல்லாம் என் கணவனுக்காக ஜெபித்த உடனே ஆண்டவர் அற்புதம் செய்தார். ஆரம்பம் எல்லாம் என் குடும்பத்தை ஆண்டவர் எவ்வளவு ஆசீர்வதித்து நடத்தினார். ஆரம்பம் எல்லாம் என் குடும்பத்துல இந்த இப்படிப்பட்ட பிரச்சனை, இப்படிப்பட்ட போராட்டம் இல்லை. அநேக ஊழியர்களை கேட்ட சொல்லுவாங்க, நிறைய நெருக்கடி ஆரம்பத்துல இருந்து அதுக்கு பிறகு என் ஊழிய பாதை ரொம்ப இன்பமாய் ஆசீர்வாதமா கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து என் ஊழியத்துல நடத்தினார். ஆனா சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட காலம் வரும் பொழுது நெருக்கங்கள், நிந்தைகள், போராட்டங்களை ஆண்டவர் அனுமதிக்கிறார். இந்த இடத்துல தான் நீங்களும் நானும் நினைக்கணும், இந்த நெருக்கங்கள் போராட்டம் வரும்போது ஆசீர்வாதமாய் சந்தோஷமா இருக்கும்போது எப்படி சந்தோஷமா ஆண்டவரை ஆராதித்தமோ அதே சந்தோஷம் நெருக்கத்தின் நடுவுல யார் ஆண்டவரே உமக்கு சித்தம்னு சொல்லுகிறாங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய திட்டம் நிறைவேறும். கரங்களை தட்டி எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. நன்மை நடக்கும் போது மட்டும் கர்த்தரை துதிப்பதல்ல, ஆசீர்வாதம் வரும்போது மட்டும் தேவனை துதிப்பதல்ல, உண்மையிலே தேவனுடைய சில வாக்குத்தத்தம் நிறைவேறும் போது மட்டும் ஆண்டவரை துதிப்பதல்ல, தீமைகள் வரும்பொழுது, நெருக்கங்கள் வரும்போது, போராட்டங்கள் வருகிற நேரத்திலும் எந்த மனுஷன் உண்மையாய் இதுவும் என் தேவன் எனக்கு அனுமதித்தார் ஆமேன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்கிற மனுஷனுக்கு வாழ்க்கையில கர்த்தர் வைத்த திட்டங்கள் நிறைவேறும். எத்தனை பேர் ஆமேன் சொல்லுவாங்க? ஹல்லேலூயா. இந்த நாட்களிலே ஊழியத்தின் பாதைகளிலே சில காரியங்கள் எனக்கு புதிதாக இருக்கு, சில காரியங்கள் எனக்கு வாழ்க்கையில புதிது. இதை நானும் எனக்கு வீட்டில் நாங்கள் சில நேரம் ரெண்டு பேரும் ஏதாவது ஊழியர்களை போய் சந்திக்கும் போது, மூன்று வாரங்களுக்கு முன்பு ஒரு பாஸ்டரை பார்க்க போனோம். அவரோடு கூட நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது ஊழியத்தின் சில காரியங்கள் அவர்கிட்ட பகிர்ந்து கொள்ளும் போது அவர் அசால்ட் அப்படின்னா நிசாரமா, இதெல்லாம் ஒரு விஷயமா பாஸ்டர், இதெல்லாம் நினைச்சு நீங்க வருத்தப்படலாமா அப்படி. அப்ப நான் கேட்க, ஏன் பாஸ்டர்? அவர் சொல்றாரு, இதை விட பெரிய பாதையை நான் தாண்டி வந்தேன், அதனால இது பாஸ்டர் உங்களை கர்த்தர் இன்னும் உயர்த்த போகிறார். நான் ஏன் சொல்லுகிறேன், அனுபவித்தவர்களுக்கு தான் தெரியும். நம்ம இப்போ ஒரு காரியத்தை புதிதாக அனுபவிக்கும் போது நமக்கு வாழ்க்கையில தோணும், என்ன ஆண்டவரே. நமக்கு வாழ்க்கையில சில போராட்டம் வரும்போது தோணும், என்ன ஆண்டவரே. ஆனா இந்த பாதைகளை கடந்து பைபிள் சொல்லுது, பல பாடுகளின் வழியாக தான் பரலோக ராஜ்யத்தை ஒரு மனுஷன் சந்திக்க முடியும். எல்லாரும் சொல்லுங்க ஹல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது இன்பமான வாழ்க்கை அல்ல. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஏதோ ஒரு ஜாலியா நம்ம மன விருப்பம் எல்லாம் நிறைவேறி அப்படி அல்ல. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது அநேக நிந்தைகளின் வழியாய் கடந்து போகணும், அநேக பலிகளின் வழியாய் கடந்து போகணும், அநேக நெருக்கங்களின் வழியாய் கடந்து போகணும், அநேக போராட்டத்தின் வழியா போகணும். ஆனா ஒரு நாள் தெரியும், என் தேவன் யார் என்பதையும் நம்முடைய உண்மை என்ன என்பதையும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதையும் கர்த்தர் வெளிப்படுத்துவார். கரங்களை தட்டி அந்த ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறவர் இன்னும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. அப்போ இயேசு இதுவரையிலும் செய்த ஊழியம் வித்தியாசம். ஆனா எருசலேமில் பவனி வரும்போது அதுக்கு பிறகு அவருக்கு இருதயத்தில் துக்கம் ஆரம்பிக்கிறது. அதுக்கு பிறகு துக்கம்னு சொன்னா என்னன்னு சொன்னா அவருக்கு ஆண்டவர் அதுக்காக துக்கத்தோடு கூட இதை இதெல்லாம் நான் அனுபவிக்க அப்படி அல்ல. அவருடைய ஊழியம் வித்தியாசம் ஆரம்பிக்க ஆரம்பமாகுது. எப்படின்னா இனிதான் உண்மையான ஒரு பெரிய நெருக்கத்தின் காலத்தில் கர்த்தருக்காக நான் ஆண் பிதாவின் சித்தத்தை செய்வோம். எவ்வளவு வேதனை இருந்திருந்தால் ஆண்டவர் அன்றைக்கு கெத்செமனே தோட்டத்தில் போய் பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்ன விட்டு விலகட்டும்னு கேட்டிருப்பாரு. எவ்வளவு வேதனை. இயேசுவுக்கு தெரியும் இந்த மரணம் எப்படி இருக்கும். இயேசுவுக்கு தெரியும் இந்த மரணத்தின் கொடூரம் எப்படி இருக்கும். கடந்த நாட்களில் ஒரு ஒரு சினிமாவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபைட்டர் நினைக்கிறேன், ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் நினைக்கிறேன், கேன்சர் வியாதியினால் மரித்தார். நான் எத்தனையோ பேருக்கு சாவையும் சாவின் கடைசி விளிம்பை நான் அவங்க என்ன என்னன்னு பார்த்துருக்கிறோம். ஆனால் அவர் ஒரு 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 கராட்டே மாஸ்டர். அவர் சாவதற்கு முன்பு சந்தோஷமாக பேட்டி கொடுக்காம பாருங்க, மரணத்தை பார்த்து பயப்படுகிறவன் நான் கிடையாது. எத்தனை பேர் அந்த யூடியூப்ல அதை பார்த்தீங்களோ, அதுக்கெல்லாம் பயப்படுவன் நான் கிடையாது, நான் வீரன் அப்படின்னு சொல்லுவேன். அப்பதான் நான் எதுக்கு இதை சொல்லுங்கன்னா சந்தோஷமா அந்த ஆள் சத்து பண்ணார். அவருக்கு சொல்றாரு, என் சரீரத்தில் பிளட் கேன்சர் இருக்கு, இந்த கேன்சர் நோயினால திடீர் எப்ப மரணம்னு தெரியாத மருத்துவர்களை கைவிட்டாச்சு. அவர் அதனால கலங்கி போயோ சாவு வந்துடுது, நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு போறோமே. கடைசி நிமிடம் வரையிலும் அவர் பேசி சந்தோஷமா இருந்த வார்த்தையை நான் பார்க்கும்போது நினைச்சேன், உண்மையாய் ஒரு மனுஷன் வெறும் தைரியம் அல்ல, ஒரு மனுஷன் சாவ குறித்து நம்பிக்கை உள்ளவன், தனக்கு வாழ்க்கையில நம்பிக்கை உள்ளவன் ஒரு நாள் மரணத்தை பற்றி பயப்படவே மாட்டான். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அதே போல பழனி பாபான்னு ஒரு ஆள் இருந்தார். எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. இஸ்லாமியர். அவர் வந்து தீவிரவாதின்னு சொல்லி அவருக்கு தமிழகத்தில் அவருக்கு இந்திய லெவலில் ப ஒரு குத்து குத்தி வச்சிருந்தாங்க நேம் பழனி பாபான்னு சொன்னா யூடியூப்ல இருக்கு. அவருக்கு பேச்செல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும். அந்த பழனி பாபா நிறைய கடைசியில் அவரை வெட்டி கொண்டாங்க. அப்ப இந்த பழனி பாபா வந்து அவருக்கு பேச்சில் சொல்லியிருப்பார் பாருங்க. அவர் இப்படி சொல்லுவார், அல்லாஹ் நான் எல்லார போல நான் சாகக்கூடாது, உனக்காக நான் வந்தேன், உனக்காக நான் நீ என்ன என்ன தெரிஞ்சுக்கிட்ட, மற்றவங்களை போல ஒரு அட்டாக்ல நான் சாகக்கூடாது, மற்றவங்களை போல நான் சுகமா நல்லா சுகிச்சு எனக்கு வந்து நான் நல்லா ஒரு ஆக்சிடென்ட்ல செத்து போகக்கூடாது, மற்றவங்களை போல நான் நல்லா சுகிச்சு வயசாகி சாகக்கூடாது. அவன் ஒவ்வொரு நாளும் அந்த ஆளு கேட்பாராம், அல்லாஹ் நான் எப்படி சாகணும்னா உனக்காக உன் மதத்துக்காக வெட்டி கொல்லணும், இல்லைன்னா ஏதாவது ஒண்ணு பலியா ரத்தம் சிந்தி சாகணும். ஒரு உலகத்தான் நினைச்சு பாருங்களேன், ஒரு உலகத்தான். இன்னைக்கு நம்ம தேவனுடைய பிள்ளைகள் நம்ம சில போராட்டம் வரும்போது, சில நெருக்கம் வரும்போது, சில வேதனை வரும்போது, ஏன் ஆண்டவரே? அப்ப பைபிள் சொல்லுது, ஏன்னா இதை சொல்ல இயேசு கடைசி நேரத்தில் அந்த இடத்துல சொல்லுகாரு. ஆனாலும் அவர் சொல்லுகாரு, என்ன சொன்னார் தெரியுமா? ஆயிலும் எனக்கு சித்தம் அல்ல ஆண்டவரே, உம்முடைய சித்தம். எல்லாரும் சொல்லுங்க, எத்தனை பேர் இந்த கால வேளையில நெருக்கத்தின் நடுவுல, வேதனையின் நடுவுல, பிரச்சனையின் நடுவுல, ஏன் இந்த நெருக்கம், ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த போராட்டம்னு கேள்வி கேட்கிற உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இதுவரை இன்பமாக நீ வாழ்ந்து கொண்டிருந்தாயே, இதுவரை உன்னை ஆண்டவர் ஆசீர்வதித்து நடத்தினாரு, இதுவரையிலும் உனக்கு துயரங்கள் துன்பங்கள் வந்தாலும் கர்த்தர் உன்னை மாற்றி நடத்தினாரு. இன்றைக்கு சில கடினமான பாதை எதுக்குன்னா, இயேசு தன் வாழ்க்கையில பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு முன்பாக ஒரு கடினமான ஒரு நிலைமையை கண்டார். அதே போல ஒரு கடின நிலைமை. ஆனா ஒன்று புரிந்து கொள்ளணும், இயேசுவோ பிதாவின் திட்டமோ தோற்று போகல. அதை தோற்கடித்த நினைத்தவர்கள் மத்தியில இயேசு ராஜாதி ராஜாவாய் நமக்காக அடிக்கப்பட்டு எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். மூணாவது நாள் உயிரோடு எழும்பி பிதாவின் சித்தத்தை கரங்களை தட்டி நம்பிக்கையோட சொல்லுங்க. எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும், எத்தனை நெருக்கங்கள் வந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் இயேசு ஜெயம் எடுத்தது போல எனக்குள் இருக்கிற ஆண்டவருடைய நாமத்தினால் நான் ஜெயம் எடுப்பேன். எத்தனை பேர் சொல்லுகிறீங்க ஆமென்? எத்தனை பிரச்சனை இருக்கு ஆண்டவருக்கு பிள்ளைகளுக்கு நான் மீண்டும் சொல்லுங்க, விசுவாச வாழ்க்கை என்பது அதுதான். விசுவாச வாழ்க்கை என்பது எத்தனை போர் போராட்டம் வந்தாலும், இதுல எல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகளை கண்டு பின்வாங்கி போவதோ, சின்ன சின்ன போராட்டங்களை கண்டு விலகி போவதோ, அதுக்கு பேரு கிறிஸ்தவ வாழ்க்கை இல்லை. வந்தோம், கல்யாணம் நடந்து பிள்ளை ஆண்டவர் தந்தாரு, வந்தேன் வீடை கட்டுனேன், வந்தேன் எனக்கு வா காரை தந்தாரு, எல்லாம் தந்தாரு. அடுத்து கொஞ்ச நாள் ஆண்டவருக்குள்ள வந்த உடனே ஒரு பிரச்சனை வந்தது, இனி இந்த ஆண்டவர் போதும் ஓடுனா இதுக்கு பேரு கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல. அடுத்தும் இவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எத்தனை வந்தாலும் என் இயேசுவுக்காய் நிற்பேன் என்று சொல்லுகிற மனுஷனை கர்த்தர் கைவிட மாட்டார். நான் நம்ம சபையில ஞானஸ்நானம் எடுத்தாங்க, விபத்தில் அகப்பட்டாங்க, மரணத்தின் கண்ணி. ஒவ்வொரு எனக்கு காதுக்கே வந்து போன ரெண்டு புதன்கிழமைக்கு ராத்திரி, ரெண்டு புதன்கிழமைக்கு ராத்திரி நைட்டு இதில் நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து அவருக்கு முன்னிலையிலே சொல்லுவார், ஞானஸ்நானம் எடுத்தான், விபத்தில் ஆப்பட்டுட்டான், செத்து போவான், இது எடுத்ததுனால தான் அந்த தப்பு. எங்கேயா பைபிளில் இருக்கா ஞானஸ்நானம் எடுத்தவன் ஆண்டவர் பிடிச்சி வண்டி கடையில் தள்ளி போட்டு விட்டாரு, கொண்டு விட்டாரு, எங்கேயா இருக்கா? இல்லை. அவர் என்கிட்ட சொல்லுவார், இவர்கிட்ட நிற்கும் போதே சொல்லுவார், எனக்கே கேட்ட உடனே ஒரு மாதிரி ஆயிட்டு பாஸ்டர் என்னட்ட சொல்லுவார். நான் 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 இதை முதல்ல எனக்கு காதுக்கு வந்து ஞானஸ்நானம் எடுத்தார், அவருக்கு இப்படி ஒரு இல்லைன்னு தான் இது வந்திருக்காது. ஆனால் இன்னைக்கும் ஜீவனோடு கூட அந்த வீட்டில் மருத்துவமனையில் படுத்த படுக்கையில் அவர் இருக்கும்போது நாங்கள் குடும்பமாக சந்திக்க, இதுதான் ஜீவன் உள்ள கிறிஸ்துவின் வாழ்க்கை, கிறிஸ்துவை குறித்த வைராக்கியம் உள்ள வாழ்க்கை. நான் போய் பார்க்க போகிறேன். ஆண்டவர் இயேசுவின் பிரசங்கம், அந்த மோகன் சிங்க பிரசங்கம் காது கிட்ட ஓடிட்டு இருக்கு. கையை அசைக்க முடியல, காலை அசைக்க முடியல. அந்த இடத்துல கர்த்தர் எனக்கு விடுதலை தருவார் பாஸ்டர், நான் மீண்டும் சபையில முன்ன வந்திருந்து கையை தட்டி பாடுவேன்னு சொன்ன அந்த விசுவாசத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணினார். இன்னைக்கு கர்த்தரை துதிக்க வைத்தார். இன்னும் அந்த குடும்பத்தை கர்த்தருக்குள் பலமாய் நிற்க கர்த்தர் தேவ கரங்களை தட்டி, இதுதான் நாம் ஆராதிக்கிற தேவன், இதுதான். இல்ல இந்த இடத்துல வந்து இனி பாருங்க, கர்த்தருடைய நாமத்தினாலே சொல்லுங்க, இது தாண்ட தாண்ட எவ்வளவு பெரிய நன்மைகள் அந்த குடும்பங்களில் கர்த்தர் வைத்திருக்கிறார், எவ்வளவு ஆசீர்வாதம் வைத்திருக்கிறார் நமக்கு தெரியும். அதே போல இந்த சபையில் ஒரு குடும்பம் வேலைக்கு போன இடத்துல காலில் மரம் விழுந்துட்டு ஒரு விரலை கட் பண்ணி எடுக்க வேண்டிய நிலைமை, ஐயோ வேதனையான நிலைமை.